அன்புள்ள sri kuberun TV நேயர்களே வணக்கம். தற்போது உங்களிடம் சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி விளக்கமாக கூற உள்ளேன். துளாராசி நேயர்களே, சித்திரை மூணு நாலு, சுவாதி, விசாகம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய நட்சத்திர பாதங்கள் அடங்கிய ராசி துலா ராசி. உங்கள் ராசிக்கு கேந்திர திரிகோணாதிபதியான சனி பகவான் தற்போது கோச்சார ரீதியாக திருக்கணித சித்தாந்தபடி ஆறாம் வீட்டில் சஞ்சரித்து வருகிறார். வருகின்ற பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிய சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். சனி வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் வருகின்ற நாட்களில் எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும் என பார்க்கின்ற பொழுது, ஆறில் சனி சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பு என்றாலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் ஒரு சில சின்ன சின்ன இடையூறுகளை எதிர்கொள்ள நேரிடும். இருந்தாலும் என்ன ஒரு அனுகூலமான அமைப்பு என்னவென்றால், உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் குரு சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான அமைப்பு என்பதால் சகல சௌபாக்கியங்களையும் நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருப்பது அற்புதமான அமைப்பாகும். பண வரவுகள் மிகவும் சாதகமாக இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன இடையூறுகள் கூட தற்போது முழுமையாக விலகி ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை பெறுவீர்கள். எந்த ஒரு காரியத்திலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். உங்கள் செயல்களுக்கு உடனிருப்பவர்கள் ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். திருமண வயது அடைந்தவர்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்ற முடியும். உங்கள் ராசிக்கு சனி வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும்.
ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். குறிப்பாக ஐந்தாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம். நேரத்திற்கு சாப்பிடுவது நல்லது. அடுத்து குறிப்பாக பங்காளியிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் உண்டாகும். பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன மனக்கவலைகள் இருந்தாலும் குரு பார்வை ஐந்தாம் வீட்டுக்கு இருப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து வகையில் தேவையில்லாத மன நிம்மதி குறைவு ஏற்படலாம். உறவினர்களிடம் ஒரு முக்கிய விஷயத்தை பகிர்ந்து கொள்ளாமல் தற்போது இருப்பது நல்லது. அடுத்து குறிப்பாக தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு சற்று சாதகமாக இருக்கும். கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் பல்வேறு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் ஒரு சில அசையா சொத்து வகையில் முதலீடு செய்யக்கூடிய கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது உண்டாகும். அடுத்து குறிப்பாக ஒரு பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைப்பதால் நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்த பிரச்சனைகளுக்கு தற்போது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன மனக்கவலைகள் இருந்தாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். அடுத்து குறிப்பாக உங்களுக்கு வருகின்ற நாட்களில் நீங்கள் சற்று நிதானத்தோடு செயல்பட்டால் ஒரு சில வளமான பலன்களை அடைய முடியும். பொதுவாக சின்ன சின்ன மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் சூழ்நிலையை புரிந்து கொண்டு நிதானத்தோடு செயல்பட்டால் ஒரு வளமான பலன்களை அடைய முடியும். வேலைக்கு செல்பவர்களுக்கு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பானது சிறப்பாக இருப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருக்கும். அடுத்து குறிப்பாக சக ஊழியரிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு இருப்பது மிக மிக நல்லது. ஒரு சிலருக்கு நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். மனைவி பிள்ளைகள் விரும்பிய பொருட்களை நீங்கள் வாங்கி தந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையானது வருகின்ற நாட்களில் இருக்கிறது.
சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் சனி உங்கள் ராசிக்கு யோகக்காரகன் என்பதால் முன்னேற்றமான பலனை தான் தருவாரே தவிர எந்த விதத்திலும் நெருக்கடியை தரமாட்டார். உடல் நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது, அதிலும் குறிப்பாக உணவு விஷயத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொண்டால் வருகின்ற நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெற முடியும். மேலும் அனுகூலமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு அம்மன் வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது மிக மிக நல்லது. கேது பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத அனுகூலங்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் கூட வருகின்ற நாட்களில் உங்களுக்கு உண்டு. நீங்கள் சற்று பொறுமையோடு இருந்தால் ஏற்றமிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் இருக்கிறது. நேயர்களே, இதுவரை துலா ராசிக்கான சனி வக்ர பலன்களை கூறினேன். மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.